இது பாரு, இந்த தேர்தல் எனக்கு தரமான பிரச்சனை. எவனாவது கோட்டை விட்டுங்க தொலைச்சிருவேன்.
கும்கி வருதுங்கண்ணா.
அல்ல கும்கி வருதுங்க.
அதான் ஏற்கனவே சொல்லிட்டேனே.
டேய்,
ஜனவரி 9ஆம் தேதி.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வா கும்கி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேங்கண்ணா.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாபெரும் மாநாடு நடத்தப்படும் என்பதை
கவனிக்கட பெருசா தான் பேசுறிய.
இந்த செயற்குழு பொதுக்குழுவிலே உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன்.
வெத்தலை பாக்கு வாங்கணுமா, ஆடு மாடு மாதிரி அசை போட்டமான்னு இருக்கணும்.
அதே போல வெகு விரைவிலே 234 தொகுதிகளுக்கும்
என்ன இந்த தடவை எலெக்ஷன்ல நம்ம கட்சி ஜெயிக்கணும்னா பெண்களுடைய ஆதரவு அமோகமா தேவைப்படுது. அதுக்கு நீ ஏதாச்சும் ஐடியா வச்சிருக்கியா?
இருக்குங்கண்ணா.
தொகுதி பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு அடுத்த
இந்த எலெக்ஷன் நிச்சயமா ஜெயிக்கிற வார்டு எதையா?
125.
125. ஏமா, நீ 125 வார்டுல கவுன்சிலரா நில்லு.
தேர்தலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வெற்றிகளை வெற்றி
டேய் டெபாசிட்
கனியை பறிக்கும் என்பதையும் இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த எலெக்ஷன்லயாவது என்ன மந்திரி ஆக்க கூடாதா?
டேய்,
அதே போல அனைத்து கூட்டணியை பத்தி நீங்க எல்லாரும் எதிர்பார்ப்பீர்கள்.
ஏமா, இது கார்ப்பரேஷன் எலெக்ஷன்மா. யோ,
மிக முக்கியமாக உங்களுக்கு இந்த செயற்குழு பொதுக்குழுவிலே நான் சொல்லணும்.
நீங்க
இத பாருமா, கவுன்சிலர் ஆனதுக்கு அப்புறம் தான் மேயரே ஆக முடியும்.
நான் மேயரா?
விஜய பிரபாகர் அவர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் தமிழகம்
இவன் எங்கடா இங்க?
அவங்க தான் நல்ல கை.
புள்ளி விவர புலியா இருக்கான்.
நீங்க மட்டும் சிஎம், நான் கவுன்சிலரா?
ஏற்கனவே நான் சொன்னது போல கூட்டணி குறித்த அறிவிப்பு உரிய நேரத்தில்.
ஐயோ, இவன் எங்க இருந்து வந்து மாட்டினாடா?
நாம வச்சுக்கிட்ட.
இதுக்கு பேர் தான் பாலிடிக்ஸா தலைவா? இதுக்கு தான் நீ வர மாட்டியா?